கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினியில்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை என் உறவுகளுக்கும் என் சொந்தங்களுக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம், நல்ல துவக்கம். நல்லதே நடக்கும். விடுகதையாக இருக்கக்கூடிய வாழ்க்கையில் விடை தெரியக்கூடிய நேரம். நம்ம வாழ்க்கை நிறைய விடுகதைகள் நிறைய முடிச்ச போட்டு ஆண்டவன் கொடுத்துட்டான். ஒரு ஒரு முடிச்சா இப்போ அவுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரம்தான் நம்ம லைஃப் ரொம்ப நல்லாக போகுது. கும்பராசி நேயர்களே, மனம் தளர வேண்டாம். நல்ல வார்த்தைகளை நிறைய கேட்கும்போது, நல்ல வார்த்தைகளை நிறையா பேசும்போது நல்லது நிறைய நடக்க ஆரம்பிக்கும். பிரபஞ்ச சக்தி ஒரு பெரிய கெட்டதை கொடுக்கும். எப்போ தெரியுமா? அந்த கெட்ட வார்த்தை யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்காது. துஷ்ட வார்த்தைகள் பேசுறது, கெட்ட வார்த்தையில் திட்டுறது, இந்த முக்கியமாக இந்த முடிக்கு ஒரு பேர் சொல்லி சொல்லுவாங்க. இந்த வேர்டை அதிகமாக சொல்லாதீங்க. சொல்கிறவங்களை கண்டாலும் ஒதுங்கிடுங்க. இது நம்ம வந்து இதெல்லாம் ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லையேன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. எஸ், அந்த பேர் தான். இப்போ நீங்கள் நினச்சிக்கலாம், அதே பேர் தான். அது மாதிரி அந்த வார்த்தைகளை கூட நம்ம சொல்லும்போது அதிர்ஷ்ட தேவதை நம்மளை விட்டு வெளியில் போயிடும். இதை நம்ம என்ன பண்ணுவோம், நமக்காக கூட சொல்ல மாட்டோம், மற்றவனுக்காக சொல்லுவோம். மற்றவங்களுக்காக வாரி வரிந்து கட்டி கொண்டெல்லாம் போவோம். என்னுடைய கும்பராசி சொந்தங்கள், இது மாதிரி கெட்டவர்கள், கெட்டதை பேசக்கூடியவர்கள்ட்டேருந்து விலகிடுங்க. துஷ்டமாக பேசுகிறவங்கள்ட்ட நீங்கள் மௌனமாக இருந்துருங்க. அதை விட திருப்பி பேசணும்னு அவ திருப்பி பேசாமல் அடிக்கிறது அதுதான். அதான் நீங்கள் ஜெயிக்க முடியும். உங்கள் காலகட்டத்தில் இப்போ பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்த்திகை ஒன்றாம் தேதி இதுவரைக்கும் வக்கரத்தில் இருந்த சனி பகவான் நிவர்த்தி அடைகிறார். அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்லப்போனால், கை கேட்டினது வாய் கேட்டாமல் இருந்தது, இப்போ கை கேட்டினது வாய் கேட்ட போகுது. நமக்கு ஒரு நல்ல நேரம். எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் இந்த வார்த்தை தான் கும்பராசி, அனைவரையும் வாழ வைப்போமே. அப்போ அனைவரையும் வாழ வைக்கக்கூடிய அற்புதமான நேரம் கும்பராசிக்கு.
பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து வக்கரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிவர்த்தி அடையும் பொழுது பிரச்சனைகளாக இருந்தவர்களை தூக்கி எறிஞ்சிட்டு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறீங்க. உங்களை நீங்கள் மாற்றிக்க போகிறீங்க. முதிர்ச்சி கிடைக்க போகுது. என்றைக்குமே நம்மளை ஒருத்தவங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் நம்ம முன்னேற முடியாது. விமர்சனம் பண்ணுறவங்களையும் நம்ம பெரிய அளவில் எடுத்துக்க வேண்டாம். நாமளும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டாம். காலத்தோடு பழக வேண்டிய கட்டாயத்தை சனி பகவான் ஏற்படுத்த போகிறார். அந்த கால தத்துவம் உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது. யாருக்கோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு ஒரு காலகட்டத்தில் தவறி போனது. இப்போ இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய பெருந்தன்மைக்கு, உங்களுடைய நல்ல மனசுக்கு கிடைக்க போகுது. இந்த சனி பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடையும் பொழுது இடைஞ்சலாக இருந்தவர்கள் விலக போகிறாங்க. தொழில் சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட போது, வியாபார யுக்திகள் கையாள போகுறீங்க, பணப்புழக்கங்கள் ஏற்பட போகுது, குழந்தை செல்வங்கள் கிடைக்க போகுது. மறுமணம், இந்த கல்யாணம் பண்ணி ரீமேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரீமேரேஜ் நடக்க போகுது. விவாகரத்து ஆனவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. விவா விவாகம் நடக்கணும்னு நினச்சவங்களுக்கு விவாகம் நடக்க போகுது. உங்கள் வீட்டில் உங்களுக்கு இப்போ கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்கள் வீட்டில் இன்னொருத்தவங்க கல்யாணம் ஆகாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இப்போ என்ன சுவாமி எங்களுக்காகவும் நினச்சோம்? இல்லை, உங்கள் ராசிக்கு அவங்களுக்காகும். அவங்க கரை சேர்ந்தால் தான் உங்கள் கரை நிற நிறைவேறும். அதை இப்போ சனி கொடுக்க போகிறாரு. சனி பகவான் இந்த வருஷத்தோட எண்டில் இது மாதிரி ஒரு வக்கரத்திலேருந்து நிவர்த்தி ஆகும்போது ஒரு பிடிப்பினை கிடைக்கும். படிப்பினையை கொடுத்த இறைவன் பிடிப்பினையை கொடுக்கிறார். சாமி இது வரைக்கும் நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டான் ஆண்டவன், ஒரு பிடிப்பே இல்லாமல் இருக்குங்க வாழ்க்கையில் அப்படின்னு நினச்ச என் பிள்ளைகளுக்கு, என் உறவுகளுக்கு, என் சொந்தங்களுக்கு, என் குழந்தைங்களுக்கு பிடிப்பினை கிடைக்க போகுது. நீங்கள் தேன் கூடு சிறுக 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 அந்த தேன் கூடு பூச்சி பார்த்தீங்கன்னா தேனை அப்படியே உள்ளே சேர்த்துக்கிட்டே இருக்கும். அதை அரை ஒருத்தன் எடுத்துன்னு விடுவான், இந்த பூச்சிகள் எல்லாம் திரட்டி விட்டுட்டு. புரியுதுங்களா? அப்படிப்பட்ட தேன் கூடு நீங்கள் நல்லவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நாயகர்கள். அப்படிப்பட்ட என் பிள்ளைகளுக்கு இந்த வக்கர நிவர்த்தியின் மூலமாக நல்ல பேர் கிடைக்க போகுது, புண்ணியம் கிடைக்க போகுது. சனி பகவான் நீங்கள் நினைச்ச விஷயத்தை உங்கள் மனசை ஆறுதல் படுத்த போகிறார். அப்போ சின்ன விஷயங்கள் இப்போ நிறைவேற போகுது. இதை தொடர்ந்து பெரிய விஷயங்கள் நடக்க போகுது. முதல்ல இப்போ என்ன பண்ண போகிறார்? ஃபஸ்ட்டு பாலில் ரெண்டு ரன்னு ஃபஸ்ட்டு பாலில் ரெண்டு ரன்னு, பரவாயில்ல, நம்ம அவுட் ஆகாமல் ரெண்டு ரன் எடுக்கிறோமேன்னு சந்தோஷப்பட்டு. இதுதான் முதல் கட்டம். அடுத்தடுத்த கட்டம் உங்களை ஆண்டவன் அழகாக அழைச்சிட்டு போக போகிறாரு. கும்பராசிக்கு கவலைப்பட வேணாம். வக்கர நிவர்த்தியினால் வசதி பெருக போகுது. வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த வருஷத்தோட கடைசி கொடுக்குது. இது வருஷத்தோடைய முதல்ல எப்படி வரப்போகுதுங்கிறத வருஷ பலனோடு உங்களை நான் சந்திக்கிறேன். சனீஸ்வரன் நல்லதை கொடுப்பார். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகா. சனீஸ்வர பகவான் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான தொந்தரவுகளையும் நமக்கு செய்யாமல் நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்புகிறோமோ, ஒரு நம்பிக்கை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை குறைக்கிறது. நீங்கள் நம்பிக்கையோடு ஒரு களத்தில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக எந்த விதமான தடயங்களும் இல்லாமல் அந்த பிரச்சனைகள் அழிந்துவிடும், அது முடிந்துவிடும். நிச்சயமாக நமக்கு அதனால் எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் நம்பிக்கையே இல்லைன்னா பிரச்சனை அதிகரிக்கும். இப்போ சனீஸ்வர பகவான் நமக்கு நம்பிக்கையை கொடுப்பார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, தினசரி விநாயக பெருமான பிரார்த்தனை பண்ணணும். கார்த்தால சாயரட்ச, காலை மாலை இருவேளை விநாயகரை வணங்குங்க. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அவ்வளவுதான். பிள்ளையாரை சொல்லிட்டு பிள்ளையாரோட காயத்ரி மந்திரத்தை ஒரு பதினோரு தடவை ஆவர்த்தியாக சொல்லிட்டு பிள்ளையாரை நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணி கொஞ்சம் விபூதி இட்டுண்டு கார்த்தால் நீங்கள் எங்கே புறப்பட்டாலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மாலை வீட்டுக்கு வந்தோன்னே ஒரு குளியலை போட்டு எத்தனை மணி ஆனாலும் மீண்டும் அதே மாதிரி இந்த விநாயகரை வணங்கிட்டு நீங்கள் படுக்கைக்கு போகும்போது நிச்சயமாக நித்திரை நன்மையாக இருக்கும். சனீஸ்வர பகவான் சம அளவில் உங்களுக்கு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். எந்த தீமையும் இல்லாமல் உங்கள் மனசுக்கு ஏற்ற போல கண்டிப்பாக நன்மைகளை கொடுப்பார். அடுத்தது ஹனுமான். ஹனுமான வழிபாடு பண்ணணும் எவ்ரி சாட்டர்டே. எல்லாரும் சொல்கிறா, நான் சனீஸ்வரன் கோயில் போய் எவ்ரி சாட்டர்டே நான் பிரார்த்தனை பண்ணுறேன். வேண்டாம். சனீஸ்வர பகவானை நம்ம நேருக்கு நேராகவே சந்திக்கக்கூடாது. சனீஸ்வர பகவானை ஒரு அதாவது பார்த்திங்கன்னா சைடில் நின்று தான், அதுவும் முக்கியமாக தெற்கு நோக்கி நின்று சனீஸ்வரனை பார்க்கக்கூடாது.
சனீஸ்வர பகவான் கிழக்க பார்க்க இருப்பார். நம்ம வடக்க நின்று சனீஸ்வர பகவான் அப்படி திரும்பி இப்படி பார்க்கணும், அவ்வளோதான். அப்போ சனிக்கிழமையில் ஹனுமான வழிபாடு பண்ணணும். காலையில் டெய்லி பிள்ளையார சொன்னேன், சனிக்கிழமை சனிக்கிழமை ஹனுமான் வழிபாடு செய்தீங்கன்னா ஹனுமானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஹனுமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா உங்கள் பேரில் ஹனுமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், சனி பகவான் நன்மைகளை கொடுப்பார். சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சட்ட ரீதியான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவீங்க. நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டால் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உயர்வாக இருப்பார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் எடுத்து வைப்போங்க. என் உறவுகளே, என் சொந்தங்களே, நிச்சயமாக நம்ம நம்பிக்கை ஜெயிக்குங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.